மழை வந்தால் என்ன? இரண்டாவது டெஸ்டில் ஆடாமலேயே இந்தியா வெற்றி. மூன்றாவது நாள் ஆட்டத்திலேயே பயங்கர ட்விஸ்ட் கொடுத்த ஐசிசி. அதிர்ச்சியில் உறைந்த வங்களாதேஷ் அணி, கொண்டாட்டத்தில் இந்திய அணி. அதாவது இந்தியா மற்றும் வங்கதேச அணிகளுக்கு இடையேயான இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி அபாரமாக வெற்றி பெற்றதை தொடர்ந்து இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்த இரு அணிகளும் தற்போது விளையாடி வருகிறது. அதாவது விளையாட முயற்சி செய்து வருகிறது என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும். ஏனென்றால் இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டி தொடங்கியதிலிருந்து வருண பகவான் வந்துட்டு சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்காப்புலங்க. என்னைய மீறி இந்த போட்டியை எப்பட்றா நடத்திடுவீங்க அப்படின்னு வருண பகவானே கேட்குற மாதிரி இந்த போட்டி தொடங்கியது முதலே வருண பகவானின் ஆட்டம் ருத்ர தாண்டவம் ஆட்டமாக இருக்கிறது. ஏன்னா இந்த போட்டி தொடங்கி இன்றோடு மூன்றாவது நாள் வரை வந்துவிட்டது. ஆனால் போட்டி தொடங்கிய முதல் நாளில் சிறிது நேரம் மட்டுமே இந்த போட்டி நடைபெற்றது. மற்றபடி முழுக்க முழுக்க மழையால் இந்த போட்டி இன்றோடு சேர்த்து மூன்று நாட்களாக தடைபெற்று வருகிறது. மேலும் கடந்த இரண்டு நாட்கள் மழையால் இந்த போட்டி தடைப்பட்டாலும் இன்றைய மூன்றாவது நாள் மற்றும் நான்காவது நாள் ஐந்தாவது நாட்களில் மழை பெய்யாமல் விளையாட ஏதுவாக இருக்கும் என்று வானிலை அறிக்கைகள் கூட கூறியிருந்தது. ஆனால் அதையும் பொய்யாக்கிய நம்ம வருண பகவான் தொடர்ந்து அவருடைய வேலையை காட்டிக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இப்படி இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டி மழையால் தடைப்பட்டு இந்த போட்டி மட்டும் சமனில் முடிவதாக அறிவிக்கப்பட்டால் அது இந்திய அணிக்கு பெரும் தலைவலியாக மாறிவிடும். அதற்கு காரணம், டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான இறுதிப் போட்டியில் இடம்பெற வேண்டுமென்றால் இந்திய அணிக்கு இந்த போட்டியோடு சேர்த்து அடுத்து வரும் ஒன்பது போட்டிகளிலும் ஆறு போட்டிகளில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். ஆக இந்த போட்டி சமனில் முடிந்தால் இந்திய அணிக்கு அது கூடுதல் பிரஷராக மாறிவிடும். மேலும் இத்தகைய காரணங்களால் இந்திய அணி சோகமாக இருந்து வர, அந்த பக்கமோ பாம்பு படைகளான இந்த பங்களாதேஷ் அணியோ தோல்வியிலிருந்து தப்பித்து விட்டோம் என்றும், அதே சமயம் இந்திய அணியை உலகக்கோப்பை டெஸ்ட் இறுதிப் போட்டிக்குள் நுழைய விடாமல் தடுத்து விட்டோம் என்றும் இப்போதே தலைகணத்தில் ஆடி வருகின்றனர். பங்களாதேஷ் வீரர்கள் பலரும் அவர்களது நாட்டின் ஊடகங்களுக்கு கொடுத்து வரும் பேட்டிகளில் இத்தகைய கருத்துக்களை கூறி வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆகவே டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான இறுதிப் போட்டியில் இந்திய அணி நுழைவதற்கு இந்த போட்டியின் வெற்றி தோல்வி என்பது முக்கிய பங்காக மாறியுள்ளது. ஆனால் பங்களாதேஷ் அணி கவனிக்காத மற்றொரு விஷயமும் இதில் உள்ளது. அவங்க அது என்னன்னா, இந்த புள்ளிகள் அடிப்படையில் தான் உலகக்கோப்பை டெஸ்ட் போட்டிக்கான புள்ளிப்பட்டியலில் ஒவ்வொரு அணியும் படிப்படியாக மேலே வருகிறது.
ஒரு டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெற்றால் பன்னெண்டு புள்ளிகள் கிடைக்கும். அதே அந்த போட்டி சமனில் முடிந்தால் நான்கு புள்ளிகள் கிடைக்கும். ஒருவேளை அந்த போட்டியில் இரு அணிகளும் இரண்டு இன்னிங்ஸ்களிலும் சேர்த்து சமமான ஸ்கோரை எடுத்து அந்த விதத்தில் அந்த போட்டி சமனில் முடிந்தால் இரண்டு அணிகளுக்கும் தலா ஆறு ஆறு புள்ளிகள் கிடைக்கும். மேலும் இதில் இரண்டு அணிகளும் இரண்டு இன்னிங்ஸ்களிலும் சமமான ரன்களை எடுத்து போட்டி சமனில் முடிவது என்பது நடக்காத ஒன்றாகும். ஆக அதை தவிர்த்து விட்டு பார்த்தால் ஒரு டெஸ்ட் போட்டியில் ஒரு அணி வெற்றி பெற்றால் பன்னெண்டு புள்ளிகள், போட்டி சமனில் முடிந்தால் நான்கு புள்ளிகள். இது நடப்பதற்குத்தான் வாய்ப்புகள் அதிகம். மற்றபடி ஒவ்வொரு அணிகளும் சம்பந்தப்பட்ட போட்டிகளில் குறிப்பிட்ட நேரத்திற்குள் ஓவரை வீசாமல் தாமதப்படுத்தினால் அதற்காக சம்பந்தப்பட்ட அணிகளுக்கு இரண்டு முதல் பன்னெண்டு புள்ளிகள் வரை குறைக்கப்படும். இப்படித்தான் டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான அணிகளுக்கு புள்ளிகள் கூடுவதற்கோ குறைவதற்கோ வாய்ப்புகள் இருக்கிறது. இதில் பலரும் அறியாத இன்னொரு விஷயம் என்னவென்றால், ஒருவேளை இதுபோன்று மழையால் போட்டி நடக்காமல் தடைப்பட்டு சமனில் முடிவதாக அறிவிக்கப்பட்டால் இந்த போட்டிகளில் சம்பந்தப்பட்ட அணி உலகக்கோப்பை டெஸ்ட் புள்ளி பட்டியலில் ஒருவேளை மூன்றாவது இடத்தில் இருக்கும் பொழுது மூன்றாவது இடத்தில் இருக்கும் அணிக்கும் இரண்டாவது இடத்தில் இருக்கும் மற்றொரு அணிக்கும் இரண்டு புள்ளிகள் மட்டுமே வித்தியாசப்பட்டால், உதாரணத்திற்கு இரண்டாவது இடத்தில் இருக்கும் அணி எழுபது புள்ளிகளும் மூன்றாவது இடத்தில் இருக்கும் அணி அறுபத்தெட்டு புள்ளிகளும் இருந்தால் மூன்றாவதாக இருக்கும் அணிக்கு கூடுதலாக இரண்டு முதல் நான்கு புள்ளிகள் வரை திரும்பவும் வழங்கப்படும். ஏனென்றால் இது ஃபேர் பிளே பாலிசியில் கொடுக்கப்படும். அதுவும் இப்படியாக தடைப்படும் போட்டிகளில் மழை பெய்யாமல் இருந்திருந்தால் இந்த அணி வெற்றி பெறவே அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்று எந்த அணிக்கு அதிக ஓட்டுகள் இருக்கிறதோ அந்த அணி மூன்றாவது இடத்திற்கு வந்தால் மட்டும்தான் இப்படி கூடுதலாக கடைசி நேரத்தில் இரண்டு முதல் நான்கு புள்ளிகள் கிடைக்கும். ஆகவே அதன் அடிப்படையில் பார்த்தால் ஒருவேளை இந்த போட்டி சமனில் முடிந்து உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்குள் நுழைவதற்கு புள்ளிப்பட்டியலில் இந்திய அணிக்கு இரண்டு மூன்று புள்ளிகள் குறைவாக இருந்தால் கூட இந்த போட்டியை மனதில் வைத்து ஃபேர் பிளே பாலிசியின் அடிப்படையில் கடைசி சமயத்தில் இந்திய அணிக்கு கூடுதலாக இரண்டு முதல் நான்கு புள்ளிகள் வரை வழங்கப்பட்டு இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றதாக இந்திய அணி அறிவிக்கப்பட்டுவிடும். ஆகவே இந்த ஒரு விஷயத்தை வைத்து பார்த்தோம் என்றால் இந்த போட்டியில் மழை வந்து போட்டி சமனில் முடிவதாக அறிவிக்கப்பட்டாலும் கூட மறைமுகமாக இந்த போட்டியில் இந்திய அணியின் வெற்றி என்பது மறைந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகையால் இந்த போட்டியில் வருண பகவான் இந்திய அணிக்கு யமனாக மாறினாலும் கூட கருணையுள்ள யமனாகத்தான் மாறியிருக்கிறார். ஆகையால் இந்த ஒரு விஷயத்தால் இந்த போட்டி மழையால் தடைப்பட்டு சமனில் முடிகிறதே என்று இந்திய ரசிகர்கள் யாரும் வருத்தப்பட தேவையில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.